Hi friends, welcome to Kolkata Tamizhachi. எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பர்த்டே வருது. இங்கே chhattisgarhல ஒரு சின்ன லோக்கல் கடையில் போய்ட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ப்ளஸ் அவளோட பர்த்டேக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ட்ரெஸ் எடுக்க நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் கோபுரம். இது வந்து காளி கோயில். பிலாஸ்பூர்லேயே இது ரொம்ப ஃபேமஸ். chhattisgarh வந்தால் அந்த கோயில் ஒரு தடவை போய் பாருங்கள். இப்போ ட்ரெஸ் எடுக்கிற கடைக்கு வந்திருக்கோம். பக்கத்துலேயே தான் இருக்குது, நடந்தே வந்துட்டோம். இதுதான் அந்த கடை, தேவ்கன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக திறந்துருக்காங்க. ஒரு 6 மாதத்துக்கிட்டதில் ஆகுது கடை திறந்து. இப்போ உள்ளே போயிட்டு என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, பெட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெட்டில் உக்காஞ்சி புடவையை விரித்து காட்டுவாங்க. மற்ற ட்ரெஸ் எல்லாம் சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து சைடில் டேபிள் போட்டு அதில் விரித்து காட்டுவாங்க. இப்போ எங்களுக்கு ஃப்ராக் கேட்டிருந்தோம். நிறைய ஃப்ராக் எடுத்து போட்டிருந்தாங்க. இந்த ஃப்ராக்கு அந்த ரெட் கலர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து 420 ரூபா. மற்ற மேக்ஸிமம் 420 ரூபாயில் தான் இருந்துச்சு நெட்டட் டைப் எல்லா ஃப்ராக்குமே. இந்த கிரே கலர் அது மாதிரி ஒயிட் கலர் எங்கள் பாப்பா ஆசைப்பட்டு கேட்டிருந்தா அதுவுமே 420 ரூபா தான். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரேட் கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு கம்மின்னு தான் தோணுது. எங்கள் சின்ன பாப்பா ஒயிட் கலர் ஃப்ராக் தான் வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா. பட் ஆனால் அது வேணாமா, ஒரு சின்ன அழுக்குப்பட்டால் கூட அசிங்கமாக தெரியும், வேணான்னு சொல்லிகிட்டு இருந்தேன்.
मेरे को अरे लेने बोलो तभी।
அடுத்ததாக ஒரு பிங்க் கலர் ஃப்ராக் எடுத்து காட்டியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ரேட்டுமே 420 ரூபாய் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ரேட் குறைவா இல்லை அதிகம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
मम्मी मेरे को जो, पर मैं पिंक वाला बिल्कुल नहीं लूंगी। पिंक नहीं, पिंक वाला नहीं।
பிங்க்கு கலர் கண்டிப்பாக எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அதெல்லாம் வச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை சின்ன பாப்பாவுக்கு ட்ரையல் பார்த்தோம். இவ தான் பர்த்டே பேபி. இந்த ட்ரெஸ்ஸோட விலை 650 ரூபாய். இந்த ரேட் நியாயமானதா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக பெரிய பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்த்தோம்.
चलो यही सेलेक्ट कर।
பெரிய பாப்பா இந்த ட்ரெஸ் தான் செலக்ட் பண்ணியிருந்தா. ஒரு டாப்பு, அதுக்கு கீழே வந்து ஒரு பேண்ட்டு.
मेरे को सुनाई दे रहा तुम लोग का आवाज।
டாப்போட சென்டரில் ஸ்லிட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரியான இன்னொரு ஒரு ட்ரெஸ் தான் இது. இது வந்து பிங்க்கு கலரு. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மெரூன் ஷேடில் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பிங்க் ஷேடில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் அவள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. இதை வேணான்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணிட்டா. சரி, அவளுக்கு என்ன பிடிக்குதோ. ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது.
यही वाला लूंगा, यही वाला लूंगा, यही वाला लूंगा।
கடைசியாக ட்ரெஸ்ஸை ஃபைனல் பண்ணி பில் போட வந்துட்டோம். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் சேர்த்து 1370 ரூபாய் இருந்துச்சு. என் சின்ன பொண்ணுக்கு தான் பர்த்டே, பட் பெரிய பொண்ணுக்கு தான் விலை ஜாஸ்தி ஆகிடுச்சு. எப்போவுமே இது மாதிரி தான் நடக்குது எல்லா பர்த்டேலேயும். ஒருத்திக்கு எடுத்துகிட்டு ஒருத்திக்கு விட்டால் மனசு கஷ்டமாயிடும். நாங்கள் ரெண்டு பேருக்குமே எடுத்துடுறது தான். ஸோ இப்போ போகிற வழியில் கொஞ்சம் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சக்கரைவள்ளி கிழங்கு கிலோ 30 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. நான் அரை கிலோ சக்கரைவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தேன். அடுத்ததான் நாட்டு தர்பூசணியும் விற்றுட்டு இருந்துச்சு. இங்கே அதிகம் நாட்டு தர்பூசணி பார்க்க முடியாது. டார்க் க்ரீன் கலரில் வருது இல்லையா, அதுதான் அதிகம் கிடைக்கும். இது கிடைச்சோடனே சந்தோஷமாக இருந்துச்சு. கிலோ 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 1.5 கிலோ பக்கம் வர பழம் வாங்கிட்டு சூப்பர் மார்க்கெட் போயிட்டோம். அடுத்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஷாம்பு வாங்கலான்னு வந்தோம். எங்களுக்கு எப்போவுமே இந்த டப்பா ஷாம்பு வாங்கினா சீக்கிரம் காலி ஆகிடுற மாதிரியும், இந்த 1 ரூபா ஷாம்பு தான் ரொம்ப நாளைக்கு வரா மாதிரி இருக்கும். நான் ஒன்று எடுத்துகிட்டு போனால் கணக்கு தெரியும், ரெண்டு யூஸ் பண்ணால் சரியாக இருக்கும் தலைக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டோம்.
அப்புறம் சின்ன பாப்பா ஒரு ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்திருந்தா, சரி நான் அதையும் எடுத்துக்கிட்டோம். எங்கள் பாப்பா ஒரு டொமேட்டோ சூப் பேக்கெட் எடுத்து போட்டால். இதெல்லாம் மேக்ஸிமம் நான் வாங்கவே மாட்டேன், இவங்க கூட வந்து அதெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு பேக்கெட் சேமியா எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பதஞ்சலியில் 1 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இந்த க்ரீன் பட்டாணி எனக்கு ரொம்ப பிடிக்கும், உருளைக்கிழங்கு கூட சேர்த்து செஞ்சால். மற்ற ஒயிட் கலரில் கூட பட்டாணி வரும், காஞ்ச பட்டாணி. பட் ஆனால் இந்த க்ரீன் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். நீங்களும் கூட இந்த ஒயிட் கலர் பட்டாணியை விட க்ரீன் கலர் பட்டாணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து எல்லா பொருளும் வாங்கிட்டோம். பாப்பாவுக்கு இங்கேயே கிஃப்ட் வாங்கலான்னு பார்த்தேன். சரி அவள் கூட இருக்காளேன்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன் வாங்காமல். நெக்ஸ்ட்டு கிஃப்ட் வாங்க போகிறோம். போல் காய்கறி வாங்கலான்னு கிளம்புனேன். எங்கள் சின்ன பாப்பா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. நான் வீட்டிலே இருந்துக்கிறேன். அதனால பெரியவளை மட்டும் கூப்பிட்டு கிஃப்ட் வாங்கிடலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஸோ சர்ப்ரைஸ் எல்லாம் உடஞ்சிட்டோம் இல்லையா, அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனால் அவள் வரலன்னுட்டா. சரி அதனால கிஃப்ட் வாங்க போகலாம். நாங்கள் டிஃப்ராவில் இருக்கோம். டிஃப்ராலேருந்து பிலாஸ்பூர் சிட்டிக்கு போனோன்னா தான் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போனால் கிடைக்காத பொருளே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். விஷால் மார்ட் பாருங்கள், இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோன்னா எல்லா பொருளுமே வாங்கிடலாம். ஸோ கண்டிப்பாக இதில் கிஃப்ட் கிடைக்கும்னு வந்துட்டோம். இப்போ வாங்க உள்ளே போயிட்டு கிஃப்ட்டு செலக்ட் பண்ணுவோம். எப்பவுமே இங்கே நிறைய ஸ்டோரி புக் கிடைக்கும். எங்கே இருக்குதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஸ்கூலில் ஓப்பன் பண்ணுற டைமுன்றதால நிறைய ஸ்கூலுக்கு யூஸ் ஆகுற மாதிரி காப்பீஸ் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால் ஸ்டோரி புக்கு எதுவும் கிடைக்கல. சரி அடுத்ததாக டிஷர்ட் பார்க்க வந்துடலாம் அப்படின்ட்டு டிஷர்ட் பார்த்துட்டு இருந்தோம். பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஷர்ட் பார்த்தோம். இது 150 ருபீஸ். ஜீனுக்கெலாம் பேர் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டோம். அடுத்ததாக கிஃப்ட்டு ரேப் பண்ணுறதுக்காக ரேப்பர் பார்த்துட்டு இருந்தோம். இதோட விலை 29 ரூபாய். இதில் 5 பீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோல்டன் கலர் இருந்துச்சு, நிறைய கலரில் இருந்துச்சு, ப்ளூ கலர் அது மாதிரி நிறைய இருந்துச்சு. ஸோ நான் பிங்க் கலரில் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஐஸ்கிரீம் தீமில் இருந்த எரேசர் பார்த்தோம். அதோட விலை 49 ரூபாய் தான். எங்கள் பாப்பாவுக்கு விலையெல்லாம் பார்க்க தெரியாது, இவ்வளோ கிஃப்டா அப்படின்னு சந்தோஷப்படுவா. ஸோ அதனால் இந்த எரேசர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நிறைய கார்ட்டூன் கேரக்டர்ஸில் எரேசர் இருந்துச்சு. இது பாருங்கள், இது கூட கார்ட்டூன் கேரக்டர்ஸ் தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக எங்கள் பாப்பா இதை எடுத்துகிட்டு வந்து காட்டி இதை வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தா. பட் நான் வேணான்னு சொல்லிட்டேன். அடுத்ததாக கொஞ்சம் பசில் பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் பாப்பா அந்த அனிமல் பசில் தான் எடுத்திருந்தா. இதோட விலையும் 49 ருபீஸ் தான். விலை கம்மியாக தான் நாங்கள் கிஃப்ட் எடுத்திருக்கோம். பட் ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு கிஃப்ட்டுன்னு கையில் நிறைய கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா. அடுத்ததாக இந்த ஹேர் பேண்ட் பார்த்துட்டு இருந்தோம். இதோட விலை 80 ரூபாய் கிட்ட போட்டிருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் இதை எடுத்துக்கிட்டோம். இதோட விலையும் 80 ரூபாய் தான். இது எங்கள் அம்மாவோட கிஃப்ட்டு. எங்கள் அம்மா எதுனா வாங்கி கொடுக்க சொல்லி பணம் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் பாப்பா ஒரு குரங்கு பொம்மை எடுத்துகிட்டு வந்து என் தோளில் போட்டிருந்தா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பொம்மைங்க இருந்துச்சு. பட் இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவோடு தான் போயிருந்தேன். வாங்கவும் இல்லை நான். அடுத்ததாக வெளியில் பேப்பர் சமோசா போடுவாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ 30 ரூபாய்க்கு பேப்பர் சமோசா வாங்கிட்டு கிளம்பிட்டேன். எப்படியும் ஆட்டோ ஒன்று பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
இந்த நெக் பீஸ் அவங்க தாத்தாவோட கிஃப்ட்டு, இது 200 ரூபா. அடுத்தது இது பாருங்கள், இது வந்து ஐஸ்கிரீம் தீமில் இருக்க எரேசரு. ஐஸ்கிரீம்னால எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பசங்க எடுத்துகிட்டு வராங்க, எனக்கும் வேணும் அப்படின்ட்டு கேட்பா. ஸோ இது வந்து 49 ரூபா. எல்லாமே விலை கம்மியாக தான் வாங்குவோம். எங்கள் பாப்பாவுக்கு எத்தனை கவுண்டிங்கில் தான் ஐயோ எனக்கு இத்தனை கிஃப்டா அப்படின்னு ஹாப்பி ஆகிடுவா. ஸோ 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி அதை ரேப் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அவள் ஹாப்பி ஆகிடுவா. ஸோ அதனால் இது 50 ரூபா. எனக்கு தெரிஞ்சு இது என்னோடய கிஃப்ட்டு. அடுத்தது இந்த பசில், இதுவும் 50 ரூபா. அதாவது 49 ரூபா போட்டிருக்கு. அரௌண்டு ஒரு 50 ரூபா கிட்ட வருது. இது வந்து எங்கள் பெரிய பாப்பாவோட கிஃப்ட்டு. அடுத்தது எங்கள் அம்மா ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி கொடுன்னு சொல்லி பணம் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொஞ்சம் நிறையவே பணம் கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு 80 ரூபாய்க்கு தான் இது ஒரு நிறைய ஹேர் கிளிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹேர் பேண்ட் இருந்துச்சு. ஸோ அது மாதிரி வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு டிஷர்ட். இருக்கிறதுலையே அவங்க அப்பாவோட கிஃப்ட் தான் கொஞ்சம் காஸ்ட்லி. இது 150 ரூபா. ஜீனுக்கெலாம் பேர் பண்ணுற மாதிரி ஒரு டாப் ஒன்று எடுத்திருந்தேன். ஸோ எல்லாத்தையும் இப்போ பேக் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்புறம் பேக் பண்ணுறதுக்கான ரேப்பர், இது வந்து 30 ரூபா. இதுக்குள்ளே பசில் வச்சுருக்கேன். அப்படியே ஒரு ஒரு கிஃப்டாக ரேப் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ரேப் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் எல்லா கிஃப்ட்டையுமே பேக் பண்ணிட்டேன். கடைசியாக டிஷர்ட் மட்டும்தான் பேக் பண்ணணும். அந்த டைமில் எங்கள் பாப்பா வந்து கதவு தட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு. சரி கொஞ்சம் கலர் கலராக இருக்கட்டுமேன்னு பழைய ரேப்பர் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ ப்ளூ கலர் ரேப்பரையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். கடைசியாக இந்த டிஷர்ட் பேக் பண்ணிட்டேன்னா பாப்பாவுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். ஸோ வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கேன். கதவை திறக்க சொல்லி எங்கள் பாப்பா ஒரே தொந்தரவு பண்ணிகிட்ருக்கா. இருந்தாலும் அவசர அவசரமாக நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாப்பா என்னோடய வீடியோலாம் பார்க்க மாட்டா. ஸோ அதனால் சர்ப்ரைஸ் எதுவும் உடையாது அப்படின்ட்டு நம்புகிறேன். அவளோட பர்த்டே விலாகில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.